ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரை பண்ணல நம்ம சேனல் என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம்னா, டொமேட்டோவில் தக்காளியில் வந்து ஆஃப் ஆயில், அதாவது வந்து இதில் வந்து ஏன் ஆஃப் ஆயில் பண்ணுறேன் அப்படின்னா, மஞ்சக்கரு வந்து எப்படி உடையாமல் எடுத்து சாப்பிட்றது அப்படின்றனால வந்து பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பட்டர் போட்டு ஃப்ரை பண்ண ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து டொமேட்டோ வந்து நல்லா ரெண்டு பக்கமாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன் இதுலேயே வந்து. அதுக்கப்புறம் இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுறோம். வெள்ளைக்கரு வெளியில் வரும். அந்த வெள்ளைக்கரு வந்து திருப்பி இது மேலேயே வந்து நம்ம எடுத்து போட்டுருவோம் சைடில் சுற்றி. ஆனால் மஞ்சக்கரு அப்படியே தான் இருக்கும் அந்த டொமேட்டோ தக்காளியோட. அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுக்கும்போது அந்த வெள்ளைக்கரு மட்டும் நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சு சாப்பிட போகும்போது அதை தனியாக வெள்ளைக்கரு மட்டும் தனியாக வரும், நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். இந்த மஞ்சக்கரு வந்து அப்படியே அந்த தக்காளியோட எடுத்து சாப்பிட்லாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதாவது வந்து கீழே பட்டர் போட்டிருக்கேன் ஃப்ரை பண்ணல. தக்காளி ரவுண்ட் ஸ்லைஸாக கட் பண்ணி மசாலா போட்டுறேன். முட்டையை உடச்சி ஊற்றி மசாலா போடுறேன். இப்போ அதுக்கு பிறகு வந்து சுற்றி வந்து இருக்க வெள்ளைக்கருவு வந்து அது மேலேயே வந்து திரும்ப பரட்டி போடுவேன். சுற்றி போட்டுட்டு இந்த எடுக்கும்போது நம்ம அந்த மஞ்சக்கருவு தனியாக எடுத்து சாப்பிட்லாம், வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து சாப்பிட்லாம். இதுதான் இதோட இது ஸ்பெஷலே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃப் ஆயில் போடுறவங்க மஞ்சக்கருவு உடையுது அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும், நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணலாம், செஞ்சு பாருங்கள். நான் இப்போ வந்து பாருங்கள், சுற்றி வெள்ளைக்கருவு பூரா ரவுண்டாக பண்ணி அது மேலேயே வந்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து அப்படியே நம்ம பிளேட்டில் எடுத்து சாப்பிடும்போது இந்த வெள்ளைக்கரு மட்டும் தனியாக வந்துடும், தக்காளியோட ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற அந்த மஞ்சக்கருவும் தனியாக வந்துடும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரெட் ரோஸ்ட்டில் வந்து இந்த ஒவ்வொரு தக்காளியோட ஆஃப் ஆயிலையும் வந்து அப்படியே வந்து ப்ரெட்டு கீழே வச்சு மேலே வச்சு எடுத்து நான் இப்போ முடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து அந்த ப்ரெட்டில் வந்து ப்ரெட் ரோஸ்ட் பண்ணதில் வச்சு எடுத்து வச்சு கீழே மேலேயும் ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் வச்சு நடுவில் அந்த தக்காளி ஆஃப் ஆயில் வச்சு அப்படியே சாப்பிடுவேன். செம்மையாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள், எல்லாமே தனியாக செப்பரேட்டாக இருக்குது, சூப்பராக. மஞ்சக்கருவு மட்டும் நடுவில் வந்திருக்கு நல்லா, வெள்ளைக்கருவு சைடில் இருக்குது. அது நமக்கு இந்த பாருங்கள் தனியாக இருக்குது அந்த மஞ்சக்கருவு தக்காளியில், அதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இந்த வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இவ்வளோ தான். இந்த நான் ப்ரெட் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ரெட் ரோஸ்ட்டில் அப்படியே அந்த தக்காளி ஆஃப் ஆயில் எடுத்து வச்சுட்டு திருப்பிலாம் போடலை, ஆஃப் ஆயில் அப்படியே தான் இருக்குது. அப்படியே எடுத்து வச்சு ஸோ இதை அப்படியே தான் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ், பயங்கரமாக இருக்கும். ஸோ வீடியோ பாருங்கள் எல்லோரும். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், பார்ப்போம். நான் அடுத்தடுத்து லைவ் போடுவேன், வாங்க. ஓகே.